வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன். முன்னெல்லாம் நீங்கள் அந்த ரிஷி இந்த காலத்தெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா அப்போல்லாம் ஸ்கூலு காலேஜெல்லாம் கிடையாது. முக்கால்வாசி பேர் வந்து ஒரு டீச்சர்கிட்ட போகணும், அங்கேயே இருக்கணும். குருகுலம்பாங்க, குருகுலம் வாசத்தில் இருக்கணும், அங்கே சொல்லி கொடுக்கணும். இளவரசர்களுக்கு கூட என்ன பண்ணுவாங்கன்னா டியூட்டரை கொண்டு வந்து அங்கே வச்சுருவாங்க. படிப்புக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பான், விளையாட்டுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருக்காங்க, கத்தி சண்டை அந்த சண்டை இந்த சண்டைன்னு போடுறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க. நார்மலாக இது எப்படின்னா அந்த ஏன்ஷியன்ட் டைமில் யூரோப்லேயே எப்படின்னா ஒரு ட்ரேட்ஸ்மெண்ட்டை சேர்த்து விடுவாங்க பசங்களை. ஆறு ஏழு வருஷம் அந்த வேலை செஞ்சு அந்த இதை அவன் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு மாஸ்டராக போகணும். இந்த மாதிரி மெத்தட் ஆஃப் ட்ரைனிங் பேர் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங். ஒரு கரெக்டான வாத்தியார்கிட்ட உங்களை விட்டு அந்த வாத்தியார்கிட்ட உங்களை பல வருஷம் ட்ரைனிங் கொடுத்து அந்த வாத்தியார் வந்து உங்களை ரெடி பண்ணி அந்த வாத்தியார் பானையிலே நீங்கள் ரெடியாகி வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. ஒரு காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் விட்டு போயிடுச்சு. நம்ம எல்லாரையும் ஸ்கூலு காலேஜுன்னு அமிச்சு எல்லோரும் எழுதி படிக்க கற்றுக்கிட்டு ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்னு எல்லாரும் அதே சப்ஜெக்டை திரும்பி படித்து திரும்பி காலேஜுக்குன்னு ஒன்று போய் அந்த ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரின்னு அதை டாட்டா அக்கௌண்ட்ஸ்னு ஏதாவது உருத்தட்டி பாஸ் பண்ணி வேலை மார்க்கெட்டில் ஒழுங்காக வரும். நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா என் வாழ்க்கையில் ஐம்பத்தெட்டு வயசு முடிஞ்சப்பறம் நம்ம வேலைக்கு வந்தப்புறம் நம்ம ஆக்சுவலாக என்ன பண்ணணுங்கிறதே கற்றுக்குறோம். நம்ம காலேஜில் படித்த படிப்பு ஆக்சுவலாக இங்கே வெளியில் எனக்கு யூஸ் ஆகலை, நிறைய பேருக்கு யூஸ் ஆகிருக்கலாம். ஆனால் நான் பேசின முக்கால்வாசி பேருக்கு வந்து வெளியில் வந்து காலேஜில் வந்து காலேஜ்லேருந்து வெளில வந்து ஃபீல்டில் கற்றுக்கிட்டது தான் யூஸ் ஆகிருக்கு. அப்போ நான் யோசிக்க யோசிக்க எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த குருகுலம் மெத்தடு பெட்டர் அப்படின்னு தோணுது. ஏன்னா நான் வந்து ஒரிஜினலாக வந்து படித்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ். நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது சேல்ஸு மார்க்கெட்டிங்கு. நான் சேல்ஸு மார்க்கெட்டிங்கை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் போய் ஃபீல்டில் நின்று அடி வாங்கி உத வாங்கி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான் சுவனின்னு, அவன் எனக்கு சொல்லி கொடுத்து எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்து சேல்ஸ் கற்றுக்கிட்டேன். அப்புறம் பல ப்ராடக்ட்டுகள் விற்றுருக்கேன். என் லைஃப்பில் நான் அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பது ப்ராடக்ட் விற்றுருக்கிறேன். ஆன் the job training தான். ஸோ எனக்குன்னு யாரும் ஸ்கூலில் கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறது எப்படின்னு கிடையாது. ஃபைனான்ஸும் நானே புஸ்தகத்தை பார்த்து நானே தப்பு பண்ணி ரைட்டு பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி கற்றுக்கிட்டு கடைசியில் ஒரு முப்பத்து முப்பது நாற்பது வயசுக்கு மேலே யார் ரியல் மாஸ்டர்ஸ்னு பார்த்து அவன் என்ன பண்ணுறாங்கிறத பார்த்து காப்பி அடித்து பக்காவாக முடித்து நான் பண்ணேன். இதெல்லாம் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, நீங்கள் வந்து குருகுலம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமில் போயிருந்தீங்கன்னா பெட்டர். ஆனால் இன்றைக்கி இந்த குருகுலம் சிஸ்டம் இல்லை. ஆனால் சில ஃபீல்ட்ஸில் இந்த குருகுலம் சிஸ்டம் ரொம்ப இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா, ஒரு வக்கீல்கிட்ட போய் நீங்கள் ஜூனியராக போகணும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்த வக்கீல்கிட்ட அடி உத வாங்கி தான் நீங்கள் கற்றுக்கணும். லா ஸ்கூலில், லா காலேஜில் நீங்கள் ஒன்றும் கற்றுட்டு இருக்க மாட்டீங்க. அந்த போய் அந்த ஜூனியர்கிட்ட தான் நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் எவ்வளோ விஷயத்தை கற்றுக்குறீங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, அவன் ப முக்கால்வாசி கற்றுக்கிறது நீங்கள் அப்சர்வேஷன்லேருந்து தான் கற்றுப்பீங்க. அப்சர்வேஷன்லேருந்து கற்றுக்குறீங்க, இதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஐயோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்றுக்க மாட்டீங்க. இதில் ஒரு மூணு நாலு தொழிலில் இது மாதிரி இருக்குது. ஒன்று வக்கீல், ரெண்டாவது டாக்டர். நீங்கள் போய் என்ன தான் எம்பிபிஎஸ் எம்டிலாம் பாஸ் பண்ணிட்டு வந்தால் கூட ஒரு டாக்டருக்கு அடியில் சீனியர் டாக்டருக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் சுற்றுவான். அந்த டாக்டர் என்ன பண்ணுறான்னு பார்த்து தான் இன்னொரு டாக்டர் விழுவான். அந்த சீனியருக்கு பின்னாடியே நாலு பேர் சுற்றி நோட்ஸ் எடுத்து தான் பெரிய டாக்டர் ஆவாங்க. ஆடிட்டரில் பேரே அப்ரெண்டிஸ், அதாவது அப்ரெண்டிஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மூணு வருஷம் நீங்கள் ஆடிட் அசிஸ்டண்ட்டாக இருந்து அப்ரெண்டிஸாக இருந்து தான் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அது பேர் ஆர்டிக்கல் கிளர்க் அப்படின்னு பேர். ஸோ இந்த ஃபீல்ட்லேயும் அப்படி தான். நான் பார்த்த வரைக்கும் சினிமாவில் எப்படின்னா, சம்பளம் வா சம்பளமே வாங்காமல் அசிஸ்டண்ட் டைரக்டர் அப்படின்னு ஒரு தண்ட போஸ்ட்டை கொடுத்து அவன் பின்னாடி வாலை பிடிச்சி கற்றுக்கிறது தான் அந்த சினிமா. ஸோ இது மாதிரி லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ணுற டாக்டராக இருக்கட்டும், லாயராக இருக்கட்டும், ஆடிட்டராக இருக்கட்டும், ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், சினிமா பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை கேமராமேனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சீனியருக்கு அடியில் போய் அல்லோல போட்டு லொல்லோல போட்டு தான் கற்றுக்கணும். அது எப்படியும் ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது. அதை போய் பார்த்திங்கன்னா முன்னாடி யூரோப்பில் இருக்கிற கில்டு, ட்ரேடட் சிஸ்டம் அது மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட தான் கற்றுக்கணும். நிறைய பேருக்கு இன்றைக்கி என்ன ஆசையாக இருக்குன்னா, எப்படி உலகத்தில் நான் பெரிய பணக்காரன் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆசை. ஸோ என்கிட்ட எல்லோரும் கேட்குறதுனா, எப்படி நாங்கள் பணக்காரன் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. யாருமே ஓவர் நைட் ஒபாமா ஆக முடியாது, ரைட்டுங்களா? பணம் சேர்க்கறதுங்கிறது ஒரு கலை. முதல் இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு திணறி முக்கி அதுக்கப்புறம் தான் இந்த இருபத்தஞ்சி லட்சம் வரும். உங்கள்கிட்ட கடன் ஒன்றும் இருக்கக்கூடாது. கடன் இருந்ததுன்னா அது வந்து உங்களோட ஃப்யூச்சர் ஏர்னிங்ஸை இன்றைக்கே நீங்கள் இது வச்சுட்டிங்க, அடகு வச்சு அந்த பணத்தை கட்டிகிட்டே இருக்கிறீங்க. அதாவது ஒன்றாந்தேதி வந்தோடனே பேங்க்காரன் வந்து அந்த பணத்தை அம்பேல்னு அடிச்சிருவான். ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த பணத்தை நிறுத்தி எடுத்து வைக்க தெரியணும். ஸோ அந்த கடன் இல்லாமல் இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வந்தப்புறம்தான் நம்ம எப்படி பணக்காரன் ஆனாங்கிறதே நீங்கள் யோசிக்க முடியும். ஸோ இந்த பணம் வெறும் வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு பெரிய பணக்காரனாகி நான் நிறைய பேரை பார்த்தது கிடையாது. நான் பெரிய பணக்காரனாகி பார்த்தது எல்லாமே இன்வெஸ்டிங் பண்ணவனோ இல்லை சொந்த தொழில் பண்ணவனோ எல்லாமே சரி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் பணத்தை பேங்க்கில் வச்சு பெரிய பணக்காரனாக முடியாது. அதனால் இதுக்கு ஒரு அனுபவம் வேணும். ஸோ நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகணும்னா நீங்கள் பணக்காரனாக இருக்கிறவனோட சேர்ந்து சுற்றினா தான் உங்களுக்கு அது புரியும். இந்த பணக்காரன் கும்பல்லையே ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று, பணம் ரொம்ப இருக்குங்கிற திமிரில் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்பான், பணத்தை விரயம் பண்ணுறவன். அவனோட போனால் எப்படி பணத்தை விரயம் பண்ணலான்னு கற்றுக்கலாம். அவன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பான். இன்னும் உங்களுக்கும் சேர்த்து தண்ணியை வாங்கி கொடுப்பான், நீங்களும் சாப்பிட்டு நம்மளும் அப்படி சுற்றிட்டு இருக்கணும். ஆனால் ரியலாக பணக்காரன்னா அடங்கி உடங்கி இருக்கிற பசங்க நிறைய பேர் இருப்பான். இந்த காட்ரேஜ் குடும்பத்தில் இருக்காங்க பாரு நாலஞ்சு பசங்க, அவங்க இல்லாட்டா இந்த சுந்தரம் ஃபேமிலியிலேருந்து ஒரு நாலஞ்சு பசங்க இருப்பாங்க. அவங்க இவங்கெல்லாம் வெளியிலேயே தெரிய மாட்டாங்க. இவன் பணக்காரன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தான் தெரியும். சின்ன வயசுலேயே அவங்க பசங்களை அவனோட சுற்ற விட்டிங்கன்னா எப்படி காசு பண்ணுறது, எப்படி குழந்தைங்கள வளர்க்குறது, என்ன ஸ்டெப்ஸ் எடுத்து எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லுவான். எப்படி நடந்துக்கணும், அவன்கிட்ட பணம் இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது, அது மாதிரி எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அது அட் வேரியஸ் ஸ்டேஜஸ் நீங்கள் பண்ணலாம். யாரோட நீங்கள் சுற்றுறீங்களோ அதுதான் உங்களை டிஃபைன் பண்ணும். உங்கள் ஆஃபீஸ்லேயே எவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கானோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே எவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கானோ அவனோட சேர்ந்து சுற்றினீங்கன்னா நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.